தாய் நாடு செந்தமிழ் நாடு, விவசாயிகளை கொண்டாடு, நெசவாளிகளை போற்றுடா. கட்டுமான ஜவுளி தங்க பொருளாதாரம் எல்லாமே மார்வாடி கைகள்ல இருக்குடா. மொத்தமா தலைமுறை குடிச்சு நாசமாச்சு, புது ரத்தம் பாய்ச்சணும் எந்திரிடா.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
எங்களின் தொன்மையான நாகரிகமான,
எங்களின் தொன்மையான நாகரிகமான
5000 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் மூதாதையர் வாழ்ந்த,
5000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த
கீழடி ஆய்வு அறிக்கையை,
கீழடி ஆய்வு அறிக்கையை
உடனடியாக வெளியீடு, வெளியீடு,
உடனடியாக வெளியீடு.
தமிழனுக்கு வேலை இல்ல, கொடுத்தா செய்ய தமிழை இல்ல, குடிக்க வச்சு குடிக்க வச்சு சுருட்டுறா. தமிழ்நாடு ஏலகிரி ஜவ்வாது கொல்லிமலை ஊட்டி கொடைக்கானல் மலைகள் கொண்ட தமிழ்நாடு. தஞ்சை தரணி பச்சை பசுமை பாரு, கொத்து கொத்தா கொல்லி மலை மலை கொடி பாரு. வீரன் தமிழ் வீரன் தந்த தாயே தமிழ் தாயே. யானைகள் உலாவும் வீரப்பங்காடு, தென்னையும் பனையும் வச்சு பசுமையை நாடு. யானைகள் உலாவும் வீரப்பங்காடு, தென்னையும் பனையும் வச்சு பசுமையை நாடு.
மேலும் தமிழர் தொன்மங்கள் வெளியே கொண்டு வருவதற்கு எல்லா ஆய்வறிக்கையும் எல்லா அகழாராய்ச்சிகளும் குமரி கண்ட லெமூரியாவில் செயல்படுத்தப்படணும். கீழே எவ்வளவோ இருக்கு ஐயா. அது வந்து இப்போ சீனாக்காரன் போய் ஸ்பேஸில் போய் நீங்கள் பண்ணுறீல்ல, அது நீ கடல் கடையில் பண்ணிட்டு போ. நீர்மூழ்கி கப்பலில் நல்லா கண்ணாடியில் செஞ்சு மக்களை கூட்டு போ. கீழே எங்கள் ஆண்ட கட்டடங்கள்லாம் இருக்குது, லைட்டு போட்டு காட்டு, அங்கே கல்யாணம் நடத்து, லாட்ஜ் நடத்து, பெரிய பிஸ்னஸே நடத்து, எவ்வளோ செய்யலாமே. செய்யணும்னா டூரிசம் பெருகும், இவ்வளோ தான் செய்யலாமே. செய்ய மாட்டான் அவன். அந்த மூத்திர டப்பா வச்சுக்கிட்டு சாணியை வச்சுக்கிட்டு, இந்த ஒரு வீடியோ பார்த்தேன், எங்கப்பா அதில் மரத்துக்கு கை கால் அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க ஐயா. மரத்துக்கு எல்லாம் பஜனை பாடிட்டு கை கால் அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்களா? அதுதான் இவர்கள் ஜனநாயகம். இன்னொரு பக்கம் என்னடான்னா, ஆமாம், அம்மன சாமியார்கள், உடையற்ற சாமியார்கள், அவங்க உடம்புல விட்டு துணி இல்லை, எல்லாம் டன் டன் கோபாலன்னு மணி ஆட்டிட்டு நிற்கிறாங்க. குடியரசு தினம் கொடியேற்றுறாங்க.
குடியரசு தினம் கொடியேற்றுறாங்க, ஜனகணமன பாடுறாங்க. இதே தியாகு ஐயாவோ தோழர் தியாகுவோ ராமச்சந்திரன் ஐயாவோ நானும் ஏதாவது சட்டை இல்லாம அல்லது கோவணத்தோட கொடியை ஏற்றிருந்தா இந்நேரம் என்னென்னமோ வழக்கு போட்டிருப்பாங்க. இப்படி ஒரு விலங்காண்டிகளின் காட்டு மிராண்டிகளின் ஆட்சியா நடந்துட்டு இருக்கு. அதை இந்திய மக்கள், தமிழக மக்கள் மிகப்பெரிய போராட்டம் தான் இது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போன்று ஒரு போராட்டம் தான் இதுக்கு விடிவு காலம். இரண்டே கோரிக்கைகள். உட்கார்ந்த உடனே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டான். அப்ப மிஷின்ல சூடு வச்சுட்டான்னு அர்த்தம். ஓட்ட மிஷின்ல வச்சுட்டான் சூடு. அதை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த எலெக்ஷன் இந்த ரூம் அப்படின்னு கதை தான். இவிஎம் ஒழிச்சா தான் இந்த நாடு ஏற்படும். கீழடி ஆய்வறிக்கை உடனே வெளியிட்டு தான் மோடி டெல்லியிலிருந்து கிளம்பணும். அடுத்து இந்த குமரி கண்டத்துல நீர்மூழ்கி கப்பலை வச்சு நூற்றுக்கணக்கான தமிழ் ஸ்கை டைவர்ஸ், சீ டைவர்ஸை வச்சு, கடல் ஆய்வறிஞர்களை வச்சு கண்டுபிடிப்புகளை துவங்கணும். உள்ள குமரி கண்டத்துல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் மடகாஸ்கர் வரைக்கும் நமது கட்டிடங்கள், நமது புறைவிடங்கள், உறைவிடங்கள் கிடக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல சுற்றுலாத்தலம் மாதிரி பண்ணி ஸ்பேஸுக்கு யாரை அனுப்புறதை விட்டுட்டு, ராக்கெட் அனுப்புறதை விட்டுட்டு எங்கள் தமிழ் நாகரிகத்தை வெளியே கொண்டு வரணும். அதன் அனைத்து கிரெடிட்டுகளும் எங்கள் தமிழ்நாடு அரசுக்கு வரணும் என்று கூறி ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
நாடு தங்க நாடு தங்க நாடு தமிழ்நாடு. மொத்தமா வந்து எங்க நாட்டை அழிக்க பார்த்தா நீ மண்ணுடா. கண்டார வளவ தலைய வச்சு கொண்டாடுவோம், அல நினைச்சா நீ காலிடா. வாழ்க இந்திய பாரத தமிழ் திருநாடு, எங்க நாடு தங்க நாடு. எக்கடு ஜவாது கொல்லி மலை முல்லை மலை இந்த மூளை.
கொம்புத்தேனாக தித்திக்குமே பண்ருட்டி பலாப்பழம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களின் ஒற்றுமையே எங்கள் பலம்.
சேலத்து மாங்கனி மதுரமல்லி வல்லப்பட்டி முந்தி மணப்பாறை முறுக்கு.
பழனி பஞ்சாமிர்த நாகூர் குலாப் ஜாமுன் தூத்துக்குடி அசன விருந்து.
திருநெல்வேலி அல்வா தென்காசி மிச்சர் நொறுக்கி அரைச்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வச்சு பத்தமடை பாயில் கையில காஞ்சிபுரம் பட்டு உடுத்தி குலக்கொழுந்தா எதிர நிப்பா. வம்ச விருத்தியா குத்து விளக்கா மகாலட்சுமியாக நிப்பா. நியாயத்துக்கு பத்திரகாளியாக நிப்பா.
இதுதாண்டா. கொம்புத்தேனாக தித்திக்குமே பண்ருட்டி பலாப்பழம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களின் ஒற்றுமையே
சேலத்து மங்கனி மதுரவல்லி வல்லப்பட்டி பொந்தி மணப்பாறை முறுக்கு எதிர நிற்பா. வம்ச விருத்தியா குத்து விளக்க மகாலட்சுமியாக நிற்பா. நியாயத்துக்கு பத்திரகாளியாக நிற்பா.
இதுதான்டா எங்கள் தமிழகம். பாசக்கார பயல்களும் பூலோக சொர்க்கம்.
காப்பாத்த போவது யாருடா? ராஜாதி ராஜ சோழ ராஜ்யத்தின் மீட்சி எங்கடா? ராஜாதி ராஜ சோழ ராஜ்யத்தின் மீட்சி எங்கடா? அரையடி முரசடி அடி அடி செவி பறை கிளிய அடி. போராட்டம் எங்களுக்கு தேரோட்டம், சிறைச்சாலை எங்களுக்கு பூந்தோட்டம். போராட்டம் எங்களுக்கு தேரோட்டம், சிறைச்சாலை எங்களுக்கு பூந்தோட்டம். வட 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 கொப்பமோனே வடா.
உங்கள் RavanTV முழு வீடியோவை பாருங்கள். லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.